Hello நண்பாஸ், welcome back to new video. I am Fantasy with Gopi. So இந்த பர்டிகுலர் வீடியோவில் எந்த மேட்சுக்கான டீம் நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IPL 2025 Eliminator மேட்சுக்கான டீம் தான் ப்ரெடிக்ஷன் பண்ண போகிறோம். Gujarat Titans and Mumbai Indians play பண்ணுறாங்க. ஸோ இந்த மேட்சுக்கான எந்த பிளேயர்ஸை நம்ம எந்த லீக்ஸில் எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக அமையும், ப்ளஸ் கேப்டன் வைஸ் கேப்டன் யாரை கொடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அனாலிசிஸ் பண்ண போகிறோம். சரி, நீங்கள் கிராண்ட் லீக்ஸ் ப்ளே பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது எஸ்எல் ஹெட் ஹெட்டில் நான் ப்ளே பண்ண போகிறேன், அல்லது 10-15 பேர் ஜாயின் பண்ணியிருக்க கான்டெஸ்ட்டில் நான் ஜாயின் பண்ணி ப்ளே பண்ண போகிறேனாலும் மறக்காமல் வீடியோ பாருங்கள். எல்லா லீக்ஸ்க்குமே நீங்கள் எப்படி பிளேயர்ஸை பிக் பண்ணணும், கேப்டன் வைஸ் கேப்டனை யாரை கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம டைரெக்டாக அந்த டீமுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேம் எங்கே நடக்குது, ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம பிளேயர்ஸை பிக் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா பவுலர்ஸ் எடுக்கணும்ல, எந்த கிரவுண்டில் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம பஞ்சாப் அண்ட் ஆர்சிபி கேம் பார்த்தோம்ல, அதே கிரவுண்டில் தான் நடக்க போகுது, சண்டிகரில், முலான்பூரில். ஸோ பிச்சை சொன்ன அளவுக்கு கிட்டத்தட்ட சமமாக தான் இருந்திருக்கு, ஸ்பின்னருக்கு சாதகமாக இருந்திருக்கு. சுயேஷ் சர்மா வேறு லெவல் பவுலிங், 3 விக்கெட் எடுத்தார். கேம் சேஞ்ச் பண்ணது அவர் தான். ஸோ அவர் தான் பிளேயர் ஆஃப் the மேட்சும் வாங்கினார். அண்ட் ஜாஸ் கேசலூட் சூப்பராக பண்ணார். அண்ட் நியூ பாலில் புவனேஸ்வர் குமார் ஒரு விக்கெட் எடுத்தார். And then Yash Dayal 2. So new பாலில் இந்த பிச்சில் ஸ்விங்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம், அதே கிடச்சிச்சு, விக்கெட் எடுத்தாங்க. அண்ட் ஸ்பின்னர் அடிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னோம், சேம் அதே தான் சுயேஷ் சர்மா கேமை சேஞ்ச் பண்ணிட்டாரு. ஸோ பிச்சை பொறுத்தளவு நம்ம சொன்னாப்புல தான் ஸ்பின்னர் நல்லா பண்ணுறாங்க. ஸோ ஸ்பின்னருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அண்ட் ஃபாஸ்ட் பவுலருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக அந்த ஃபஸ்ட்டு குவாலிஃபயர் மேட்சை வச்சு தெரிய வருது. ஸோ பிச்சை பொறுத்தளவு இப்படி தான் இருந்திருக்கு. ஸோ மற்றபடி பெருசாக நீங்கள் டீட்டெயிலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெட்லேயே போய் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் இப்போ அவைலபிளாக கிடைக்கிது, நிறைய வெப்சைட் லிங்க்கில் கொடுக்குறாங்க. பட் இந்த பிளேயர்ஸ் எல்லாமே எப்படி எடுக்கணும், எதை பேஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒருத்தரோட முன்னாடி நடந்த ஸ்டாட்ஸு, அவங்க இவ்வளோ ரன்ஸ் அடிச்சிருக்காங்க, இந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக இவ்வளோ செஞ்சுரி, இவ்வளோ 50s அடிச்சிருக்காங்க, இவ்வளோ விக்கெட் எடுத்திருக்காங்க, எல்லாமே ஓகே. அதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். நடக்க போகிற விஷயத்தை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். ஸோ ஜஸ்ட்டு ப்ரெசண்ட்டுக்கு வந்து ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ண தெரிஞ்சாதான் டீம் அப்படிங்கிறத கரெக்டாக எடுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும். சரி, இப்போ நம்ம பிளேயர்ஸை எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வந்து விக்கெட் கீப்பிங். ஸோ இந்த விக்கெட் கீப்பிங்கை பொறுத்தளவு ரெண்டே பிளேயர் தான் இருக்க போகிறாங்க, உறுதியாக சொல்லிடலாம். Jonny Bairstow and Kusal Mendis. So Kusal Mendis யாருக்கு பதிலாக உள்ளே வந்திருக்காரு? ஜாஸ் பட்லருக்கு பதிலாக அவர் உள்ளே வர போகிறாரு அப்படிங்கிறது கிளியராக தெரிய வருது. ஸோ விக்கெட் கீப்பிங்கில் அவர் தான். அண்ட் இந்த சைடு ரியான் ரிக்கில்டனுக்கு பதிலாக ஜானி ப்ரோஸ்டோ உள்ளே இறங்க போகிறாரு. ஸோ இதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜானி பேரிஸ்டோ ட்ரை பண்ணுவீங்க. பட் நல்லா உங்களுக்கு புரியும், ஜானி பேரிஸ்டோவை பொறுத்தளவு நியூ பாலில் ஸ்விங்குக்கு அகைன்ஸ்டாக கஷ்டப்படக்கூடிய ஒரு பிளேயர். நீங்கள் அவரை நல்லா டீட்டெயிலாக ஒரு அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க, ஒரு டீம் எடுக்கிறீங்க, ஒரு பிளேயர் அனாலிசிஸ் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் மேட்செல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், ஜானி பிரேஸ்டோ நியூ பாலில் கஷ்டப்படுவார் அகெயின்ஸ்ட் முகமது சிராஜ். ஸோ சிராஜை பொறுத்தளவு நியூ பாலில் விக்கெட் டேக்கிங் கேப்பபிள் இருக்குது. அண்ட் இந்த கண்டிஷன் நம்ம கடைசி கேமை வச்சு பார்க்கும்பொழுது இந்த கண்டிஷனில் அந்த ஸ்விங் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ எனக்கு ஏதோ அந்த கிராம்பிள் சீம் பால் தான் நிறைய போடுவார் சிராஜ். ஸோ நியூ பாலில் போடும்பொழுது வாய்ப்பு இருக்குது. ஜானி பிரோஸ்டோ என்னைய பொறுத்தளவு வந்த ஃபஸ்ட்டு கேமே அடிக்கிறது கஷ்டம். ஸோ ஜானி பிரோஸ்டோ வேணாம், ஓப்பன் தான் பண்ணி ஆகணும், நீங்கள் அவர் மிடில் இறக்க முடியாது. So Jonny Bairstow along with Rohit Sharma தான் open. So I think Jonny Bairstow out ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. And Kusal Mendis percentage wise 48. So உங்களுக்கு ஜானி ப்ரோஸ்டோ தான் நிறைய தெரியுமே, ஐபிஎல்ல நிறைய பண்ணியிருக்காரு. ஐபிஎல் ஆடுனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் சைடு இருக்கும்போது ஸோ அந்த பர்சன்டேஜ் ஹையாக தான் இருக்கும். பட் குஷால் மெண்டிஸ்க்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் கரண்ட்டாக ஸ்ரீலங்கா நேஷ்னல் சைடு நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் லங்கா ப்ரீமியர் லீக்லேயும் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல ஃபார்மில் இருக்கார் ஒரு பிளேயர். ஸோ நான் ஃபார்மை நம்பி போகிறேன் குஷால் மெண்டிஸ் சைடு. நீங்கள் எஸ்எல் அண்ட் ஜிஎல் ரெண்டு பேர்த்தையுமே எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஜானி பிரேஸ்டோவாக இருக்கட்டும், குஷால் மெண்டிஸ், யாரை வேணாலும் ட்ரை பண்ணிக்கலாம். Both are equal. But Kusal Mendis middle ஆர்டரில் இறங்குவார், அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அவர் நியூ பாலில் விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது மிடில் ஆர்டரில் இறங்கும் பொழுது. ஸோ ஜானி ப்ரோஸ்டோ அவுட் ஆகிறத வாய்ப்பை விட கம்மியான வாய்ப்பு தான் அவருக்கு இருக்குது. ஸோ அந்த வகையிலும் குஷால் மெண்டிஸ் ஓகே. ஸோ எஸ்எல்ல நான் பார்க்குறேன் குஷால் மெண்டிஸ் எடுத்துக்குமே. அண்ட் நீங்கள் ரிஸ்கி ட்ரையாக போகணும், நான் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் ஜானி ப்ரோஸ்டோ சைடு நான் போகிறேன் அப்படின்னா தாராளமாக போங்க. பட் என்னையை பொறுத்தளவு ஃபஸ்ட்டு கேமில் நான் ஜானி ப்ரோஸ்டோவை அவாய்ட் பண்ண போகிறேன். குஷால் மெண்டிஸ் சைடு தான் போக போகிறேன். எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் கிராண்ட் லீக்ஸில் ரெண்டு பேர்த்தையுமே தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். Next batting, Sai Sudharsan and Gill consistent and தொடர்ச்சியாக ரன்ஸ் அடிக்கக்கூடிய ரெண்டு இம்பார்ட்டன்ட் பிளேயர். நீங்கள் ஜாஸ் பட்லரை தவிர ஃபஸ்ட்டு சாய் சுதர்சன் அண்ட் கில்லை தவிர ஜோஸ் பட்லர், ஸோ ஜோஸ் பட்லர் கிடையாது. அப்படிங்கும்பொழுது இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஒரு பிளேயர்கிட்ட மஸ்ட் பி ஒரு பெரிய இன்னிங்ஸ் வந்தே ஆகணும் இந்த கேமில். ஸோ ரெண்டு பேரும் முக்கியமான பிளேயர். அண்ட் எஸ்எல் ஹெட் ஹெட்டில் நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. காரணம் அந்த அளவுக்கு ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் போய் சாய் சுதர்சன் ஒரு 40-50 ரன் அடிச்சிட்டாரு, இல்லை கில்லை விட்டுட்டு போய் அவர் 40-50 ரன் நீங்கள் எஸ்எல் ஹெட் ஹெட்டில் எடுக்கலைன்னா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா இவங்களை ஆஸ் அ பிளேயராகவும் எடுத்து வச்சு கில், சாய் சுதர்சன் கேப்டனாகவோ வைஸ் கேப்டனாகவோ ஏதோ ஒரு ஆப்ஷனில் அவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எஸ்எல் ஹெட் ஹெட்டில் நீங்கள் டீம் ப்ளே பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஆஸ் அ பிளேயராக டீமில் வைங்க. அண்ட் ஃபைனலாக நான் சொல்லிடுறேன் யார் கேப்டன் வைஸ் கேப்டன் போகணும் அப்படிங்கிறத. அண்ட் சூரியகுமார் யாதவ். ஸோ அந்த 3 பேருமே இந்த டாப் 3 இருக்காங்கல்ல, 9 கிரெடிட்ஸில் இருக்கக்கூடிய 3 பிளேயருமே இருக்கணும். Sai Sudharsan SL head to head must, Gill SL and head to head must, Suryakumar Yadav SL and head to head must. ஏன்னா அந்த 3 பிளேயரை நம்பி தான் 2 டீம்ஸுமே இருக்குது. அண்ட் நம்ம ப்ளே பண்ணக்கூடிய சேம் ட்ரீம் 11லையுமே இந்த 3 player must pick SL head to head. And grand லீக்ஸில் drop பண்ணலாம், தாராளமாக ட்ராப் பண்ணி போகலாம். ஏன் சொல்கிறேன்னா கிராண்ட் லீக்ஸை பொறுத்தளவு இம்பார்ட்டன்ஸ் பிளேயருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் இருக்க பிளேயர்ஸை உள்ளே கொண்டு போனால் தான் கிராண்ட் லீக்ஸ் நீங்கள் அடிக்க முடியும் அந்த இடத்துல. ஸோ இந்த கேமில் பாருங்கள், நம்ம சுயேஷ் சர்மாவும் மஸ்ட் பிக்காக சொல்லியிருந்தோம் கிராண்ட் லீக்ஸில். அண்ட் எஸ் தயாலுமே அதே தான், அண்ட் புவனேஸ்வர் குமாருமே அதே தான். ஸோ நம்ம அந்த பர்சன்டேஜ் வைஸ் கம்மியாக அண்ட் எஸ்எல் ஹெட் ஹெட்டில் இல்லாத பிளேயர் தான் அந்த டீமுக்குள்ளே வந்திருப்பாங்க அந்த கிராண்ட் லீக்ஸில். ஸோ அதை தான் சொல்கிறேன், கிராண்ட் லீக்ஸ்க்கு போகும்பொழுது நீங்கள் மஸ்ட் பிக் பிளேயர் இருக்காங்களா, அந்த ஸ்டார் பிளேயரை விட்டுட்டு லோ பர்சன்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் கம்மியாக பண்ணிகிட்டு இருக்க பிளேயர்ஸ் உள்ளே எடுக்கும்பொழுது தான் சான்ஸ் ஹெவியாக இருக்கும் கிராண்ட் லீக்ஸில். ஸோ கிராண்ட் லீக்ஸில் இவங்க எல்லாமே நீங்கள் ட்ராப் பண்ணலாம். 3 பேர்த்தையுமே ட்ராப் பண்ணி மாற்றி மாற்றி வைக்கலாம் டீமில். ஒரு டீமில் நான் கில்லை வைப்பேன், இன்னொரு டீமில் சாய் சுதர்சனை வைப்பேன், இன்னொரு டீமில் சூரியகுமார் யாதவ் வைப்பேன். ஸோ அந்த மாதிரி ரொட்டேஷன் ஆஃப் பிளேயர்ஸில் அவங்கள நான் யூஸ் பண்ணுவேன். Plus Rohit Sharma I think அந்த நியூ பாலில் ஸோ சிராஜ்கிட்ட அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ எனக்கு ஏதோ ரோஹித் சர்மா ட்ராப் பண்ணிக்கிறேன். எஸ்எல் அண்ட் ஹெட் ஹெட்டில் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஸோ ஜிஎல் பிக்காக பார்க்குறேன். மேபி நான் ஒரு பிளேயர் ஒரு ரிஸ்கில் போடுறேன் அப்படின்னா அதை ரோஹித்தா யோசிக்கலாம். பட் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம 11 பிளேயரை எடுத்ததுக்கப்புறம் தான் ரோஹித்தை உள்ளே வைக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரியும். நான் திரும்பியும் சொல்கிறேன், நான் சொல்கிறது எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் Rohit Sharma risky try. And கீழே திலக் வர்மா நல்ல ஃபார்ம்லேயே கிடையாது, ஃபார்ம் அவுட்டில் இருக்காது. So must be grand leagues pick. எஸ்எல்ல பெருசாக வேணாம், அவாய்ட் பண்ணிடலாம். அண்ட் செஃபன் ரூதர் போட்டும் சேம் கிராண்ட் லீக்ஸ் பிக்காக பாருங்கள். எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் ரிஸ்கி ட்ரை. நான் எப்படி ரோஹித் சர்மா சொல்லியிருந்தேனே சேம் அதே மாட்டம் தான் செஃபன் ரூதர் போட் நல்லா பண்ணியிருக்காரு, சில கேம்ஸில் சுமாராகவும் இருந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் ரோஹித் சர்மா அண்ட் செஃபன் ரூதர் ஃபோட்டோ நீங்கள் ஸ்மால் லீக்ஸ் கான்டெஸ்ட்டில் அண்ட் ஹெட் டு ஹெட் கான்டெஸ்ட்டில் நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு டீம் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்தையுமே எடுத்துகிட்டு போய் அந்த அளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம். 2 அல்லது அதற்கு மேல் நீங்கள் டீம் ஒரு கான்டெஸ்ட்டில் ஜாயின் பண்ண போகிறீங்க ஸ்மால் லீக்ஸ் ஹெட் டு ஹெட்டில் அப்படிங்கும் பொழுது தாராளமாக ஒரு டீமில் ரோஹித்தை வைங்க, இன்னொரு டீமில் செஃபன் ரதர்ஃபர்ட்டை ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது கீழே நமந்தீர்லாம் கிராண்ட் லீக்ஸ்லாம் அண்ட் ராகுல் டிவாட்டியாலாம் கிராண்ட் லீக்ஸ்லாம். ஸோ நீங்கள் எஸ்எல் சைட்லாம் எக்ஸ்பெக்ட் கூட பண்ணிடாதீங்க நமந்தீர் அண்ட் ராகுல் தெவாட்டியா. So allrounder ஸோ ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் பாண்டியா அண்ட் சாண்ட்னர். ஸோ பாண்டியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ், அவர் ஆல்ரெடி குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஆடின ஒரு பிளேயர். கில்லுக்கு அகெயின்ஸ்டாக பவுலிங் போட்டிருப்பார், சாய் சுதர்சனுக்கு அகெயின்ஸ்டாக போட்டிருப்பார், தெவாட்டியா. ஸோ நிறைய பிளேயர்ஸ் அவர் இருக்கும்போது இருந்தால் அதே கோர் டீம் தான் இருக்குது. ஸோ அந்த அட்வான்டேஜ் இருக்குது. எந்த பிளேயர் எப்படி வீக்னஸ், அவங்களுக்கு எப்படி பவுலிங் போடணும் அப்படிங்கிறதும் தெரியும். ப்ளஸ் இவரே வந்து ஓவர்ஸ் போடுவார் கட்டாயம், ஒரு 2லேருந்து 3 ஓவர் வரையிலும் போடுவார். அண்ட் பேட்டிங்கில் சொல்லவே தேவையில்லை, கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும். ஸோ பாண்டியாவை அந்த ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வச்சே ஆகணும் எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில். பட் நீங்கள் கேப்டன் அல்லது வைஸ் கேப்டன் அளவுக்கு அவருக்கு போகலைன்னா கூட ஒரு அஸ் அ பிளேயராக டீமில் இருந்தே ஆகணும். So must pick on SL head to head. And grand லீக்ஸில் differential பிக்காக try பண்ணலாம். ஒரு டீமில் எடுத்துகிட்டு போகலாம், இன்னொரு டீமில் அவரை வெளியே வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். அண்ட் சாண்ட்னர் தான் எனக்கு ஏதோ ஒரு டபுள் மைண்டடாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, சாண்ட்னர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அண்ட் இந்த கண்டிஷன், அதே கண்டிஷன் திரும்பி அதே பிச்சு முலான்பூரில் கிடச்சிச்சின்னா சாண்ட்னர்கிட்ட 3 விக்கெட் இருக்குது. சப்போஸ் இல்லாமல் ஒரு பேட்டிங் ட்ராக்காக இருந்துருச்சு அப்படின்னா சாண்ட்னர்கிட்ட விக்கெட் கிடையாது. ஸோ ஆப்போசிட்டில் நீங்கள் லெஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் சாய் சுதர்சன், ஸோ அதுக்கு கீழே குஷால் மெண்டிஸ் ரைட் தான், ஸ்டெஃபன் ரூதர்ஃபோர்ட் ஒரு லெஃப்ட்டு, அண்ட் அதுக்கு கீழே ராகுல் தெவாட்டியா ஒரு லெஃப்ட்டு, அண்ட் ஷாருக் கான் ஒரு ரைட்டு. ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்குது. ஸோ சாண்ட்னர் ஒரு சைட் பவுலிங்கில் நல்லா பண்ணலாம், அடியும் ஆகலாம், வாய்ப்பு ரெண்டுமே இருக்குது. ஸோ I think Santner ஏதோ சம்திங் அவர் லெஃப்ட் ஹேண்டர்ஸையும் எடுத்திருக்காரு. ஸோ இந்த கண்டிஷன் நம்ம சொன்னாப்புல அதே பிச்சு கிடச்சிச்சின்னா சாண்ட்னர்கிட்ட 3 விக்கெட் இருக்குது, 4 ஓவர் போடுறாரு. ரீசெண்டாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்திருக்கு. ஸோ சாண்ட்னரை மஸ்ட்டு நான் பிக் பண்ணுறேன். விக்கெட் டேக்கிங் பவுலராக அவர் இருந்துட்டு இருக்காரு. அண்ட் கீழே ஷாருக் கான். ஸோ ஷாருக் கானுமே சேம் அதே தான். இப்போ லாஸ்ட் கேம் சென்னைக்கு அகேன்ஸ்டாக பாருங்கள், ஒரு ஓவர் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தார், பேட்டிங்கில் கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாரு. ஸோ அந்த டாப் ஆர்டரில் கில், சாய் சுதர்சன் இவங்க 2 பேரில் சம்திங் அந்த பவர் பிளேக்குள்ளே ஒரு விக்கெட் விழுந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஷாருக் கானுக்கு பேட்டிங் வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு மிடில் ஜோஸ் பட்லர் கிடையாது ஒன் டவுனில் அப்படிங்கும்போது. So Shahrukh Khan up the order கூட மேலே ட்ரை பண்ணலாம். ஏன்னா அவர் தான் ஜாஸ் பட்லருக்கு அப்புறம் ஒரு 50 அடித்த பிளேயர்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 3 பேர்த்த தவிர ஒரு 50 அடித்த பிளேயர்னா ஷாருக் கான் தான். ஸோ ஷாருக் கான் மேலே வரலாம், வாய்ப்பு இருக்குது ஹெவியாக. பட் நான் என்ன யோசிக்கிறேன்னா Shahrukh Khan versus Santner, Shahrukh Khan versus Bumrah. So நல்ல கான்டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கான்டெஸ்ட்டில் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ கிராண்ட் லீக்ஸ் பிக்காக பாருங்கள் ஷாருக் கான். அண்ட் அர்ஷத் கானும் சேம் தான், கிராண்ட் லீக்ஸ் பிக் தான். ஸோ மற்றபடி பெருசாக என்னை பொறுத்தவரை எந்த ஒரு பிளேயரும் இங்கே கிடையாது. அண்ட் லைனப்பில் வர மாட்டாங்க. மேபி சரித் அஸ்லங்கா வந்து ஆஸ் அ பேட்ஸ்மேனாக ரோல் ப்ளே பண்ணலாம். பட் பவுலிங் அளவுக்கு கொடுப்பாங்களான்னா கேள்விக்குறி தான். Next bowling Bumrah, Pradeep Krishna, Siraj.
and Boult. So இப்போ இந்த 4 பிளேயருமே மஸ்ட் பிக். உங்கள் 4 பேருமே 4 4 ஓவர் போட்டுருவாங்க. நீங்கள் எஸ்எல் ஹெட்டு ஹெட்டில் உங்களுக்கு 4 4 ஓவர்ஸ் போடக்கூடிய பவுலர்ஸ் கரெக்டாக சொல்ல முடியாது. பட் இந்த 4 பிளேயருமே இந்த 2 டீமில் கரெக்டாக சொல்லிடலாம். பும்ரா நியூ பாலில் போடுறாரோ இல்லையோ, அந்த பவர் பிளேக்குள்ளே 1, அந்த மிடில் ஓவரில் 2, ஸோ டெத்தில் 1 அல்லது 2 அப்படிங்கிற மாட்டம் 4 ஓவர் முடிப்பார். பிரதீப் கிருஷ்ணா நியூ பாலில் வரமாட்டார் மேக்ஸிமம், அந்த பவர் பிளேக்குள்ளே 1 போட்டுருவார், மிடில் ஓவர்ஸில் 1 அண்ட் டெத்தில் 2. ஸோ அப்படி தான் அவரோட ஓவர்ஸ் இருக்கும். சிராஜ் நியூ பாலில் 2லேருந்து 3 வரையிலும் போடுவார். அண்ட் விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இந்த கேமில். ஆல்ரெடி அவர் மும்பைக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணும்போது அந்த லீக்ஸ் மேட்சஸ்லேயே 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ நல்லா இந்த கண்டிஷனில் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் போல்ட்டு சொல்லவே தேவையில்ல, நியூ பாலில் 2 போடுவார். அண்ட் ரைட் ஹேண்டருக்கு அகேன்ஸ்டாக சொல்லவே தேவையில்ல, உள்ளே வெளியேன்னு பாலை எடுத்துகிட்டு போவார். அண்ட் ஸ்விங்கிங் கண்டிஷன்னா ரொம்ப கஷ்டப்படலாம் கில்லுலாம் அட் the டாப்பில். ஸோ போல்ட்டுக்கிட்ட கட்டாயம் 4 ஓவர் இருக்குது அண்ட் விக்கெட்டுமே இருக்குது. ஸோ இந்த 4 ஃபாஸ்ட் பவுலருமே கட்டாயம் எடுக்கணும். ஸோ இதை தாண்டி இன்னும் ஒரு ஸ்பின்னர், அது ரொம்ப முக்கியம். ஸோ இதை நான் எப்படி யோசிப்பேன்னா, ஃபஸ்ட்டு பவுலிங் ஜிடி போட்டால் ரஷீத் கான் சைடு பயப்படாமல் போயிடுவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பவுலிங் ஜிடி பண்ணாங்க, குஜராத் டைட்டன்ஸ் பண்ணுதுன்னா ரஷீத் கான் மஸ்ட்டு பிக்கு. இன்ன வரைக்கும் அவர்கிட்ட சுத்தமாக விக்கெட் இல்லை. பட் இந்த ஒரு பர்டிகுலர் கேமில் வரும் வாய்ப்பு நிறைய இருக்குது. அண்ட் இந்த கண்டிஷன் இந்த பிச்சுக்கு அவருக்கு சாதகமாக இருக்கும்னு தோணுது. ஸோ ஃபஸ்ட்டு பவுலிங் ஜிடினா Rashid Khan. In case first bowling MI போட்டால் நீ யாருக்குடா போ அப்படின்னு கேட்டிங்கன்னா தீபக் சகாருக்கு போகலாம். ஏன்னா தீபக் சகார் நியூ பாலில் விக்கெட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் பர்சன்டேஜ் கம்மி தான் இருக்கும், 12%. காரணம் உங்களுக்கு டாப்பில் பும்ரா, பிரதீப் கிருஷ்ணா, சிராஜ், போல்ட்டுலாம் இருக்கும் பொழுது டேரெக்டாக தீபக் சகார் கம்மியான பர்சன்டேஜில் தான் இருப்பார். அண்ட் எஸ்எல் ஹெட் ஹெட்டில் எடுத்திருக்கவே மாட்டாங்க. கிராண்ட் லீக்ஸ் பிக்காக மட்டும்தான் யோசிச்சிருப்பாங்க. பட் எடுக்கலாம். இதில் நீங்கள் தீபக் சகார் வேணாம், ரஷீத் கான் வேணாம், சாய் கிஷோர் கூட போகலாம் தாராளமாக எஸ்எல் ஹெட் ஹெட்டில். ஏன்னா ரிஸ்கி பிக்காக பார்க்கலாம். அந்த small leagues and head to head கான்டெஸ்ட்டில் நம்ம ஜாயின் பண்ணும்பொழுது சாய் கிஷோரை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண தான் யோசிப்பாங்க. பட் நம்ம பிளேயராக எடுக்கலாம். அண்ட் பவுலிங்கும் நல்லா பண்ணுவார். அண்ட் இந்த கண்டிஷன் சொல்லவே தேவையில்ல, அவருக்கு சூட் ஆகும். ஸோ இதில் நம்ம சொன்னாப்புல மேக்ஸிமம் ரஷீத் கானா அல்லது சாய் கிஷோர் அப்படின்னு தான் வச்சுக்கோங்க. தீபக் சகார் வேணாம் என்னை பொறுத்தளவு. பட் என்ன தான் நியூ பாலில் நல்லா பண்ணாலுமே கூட வேணாம். ஏன்னா கொஞ்சம் அவருக்கு ஸ்விங்கு கிடைக்கல அண்ட் பிச்சை சப்போஸ் மாற்றிட்டாங்க அப்படின்னா தீபக் சகார் மரண அடி வாங்குவார், ஓவர்ஸை கூட கம்ப்ளீட்டாக ஃபுல் பண்ண மாட்டார். ஸோ அதனால தான் சொல்கிறேன் தீபக் சகார் வேணாம், ரஷீத் கானா இல்லை சாய் கிஷோரானு பார்க்கணும். பட் இப்போதைக்கு ரஷீத் கானை பிக் பண்ணுவோம். மற்றபடி நீங்கள் தீபக் சகார், சாய் கிஷோர் நம்ம சொன்னாப்புல பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எஸ்எல் ஹெட்டு ஹெட்டில் தாராளமாக எடுக்கலாம். அண்ட் கிராண்ட் லீக்ஸில் மஸ்ட் பிக்காகவும் பார்க்கலாம் சாய் கிஷோரை. Deepak Chahar must be grand leagues. And மித்தபடி எல்லாருமே கிராண்ட் லீக்ஸ் பிக்காக பாருங்கள். ஸோ இப்பொழுதுக்கு ரஷீத் கானை நம்ம சொன்னாப்புல எடுத்து வைப்போம். டாஸ் போட்ட அப்புறம் நம்ம பிளேயர்ஸை மாத்திர மாற்றம் இருந்தாலுமே கரெக்டாக டெலிகிராமில் அப்லோடு பண்ணிடுவோம். ஸோ மறக்காமல் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஃபைனலாக ஒரு சில பிளேயர்ஸ்லாம் மாத்திராப்பில் இருக்கும் அந்த டாஸை பொறுத்து. ஸோ அதனால் அந்த டிசிஷன்லாம் நம்ம கரெக்டாக டாஸ் போட்டதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். பிஃபோர் மேட்சை என்னால் கரெக்டாக பண்ண முடியாது. ஸோ மறக்காமல் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க்கு வீடியோ கீழே தான் இருக்குது, எப்பொழுதும் போல தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. So next captain vice captain. நீங்கள் எஸ்எல் ஹெட் ஹெட் ப்ளே பண்ணுறீங்கன்னா கேப்டன் யாருக்கு கொடுத்தா இந்த கேமில் கரெக்டாக அமையும்? ஸோ என்னையை பொறுத்தளவு இந்த கேமில் கேப்டன் சாய் கிஷோர், சாரி கை சாய் சுதர்சன் மாற்றி சொல்லிட்டேன். சாய் சுதர்சன் தான் என்னுடைய டீமில் இன்னைய மேட்சஸில் கேப்டன். அதாவது மும்பை விசஸ் அந்த குஜராத் மேட்சஸில் எலிமினேட்டர் மேட்ச்சில் என்னோட டீமில் எஸ்எல் ஹெட் ஹெட் நான் போகிறேன் அப்படின்னா captain for Sai Sudharsan and VC for Hardik Pandya. So Hardik Pandya என்னையை பொறுத்தளவு இந்த கேமில் சேஃபு, மேலேயும் வரலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன், நான் சூரியகுமார் அதுக்கு ஏன் போகலைன்னா இதில் இருக்கக்கூடிய பவுலர்ஸாக இருக்கட்டும் அண்ட் சில பேட்ஸ்மேனாக இருக்கட்டும் அகெயின்ஸ்ட் பவுலிங் போடுவார், ப்ளஸ் பேட்டிங்கும் மேலே வந்து ஆடுவார் ஃபார்மர் டீமருக்கு அகெயின்ஸ்டாக. ஸோ பாண்டியா எனக்கு ஏதோ நம்பிக்கை இருக்குது. ஸோ ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேயுமே இந்த கேமில் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு. ஸோ அவருக்கு விசியும் அண்ட் கேப்டன் சாய் சுதர்சன். ஸோ இதையே நீங்கள் மாற்றியும் கொடுக்கலாம், கேப்டன் பாண்டியாவும் வைஸ் கேப்டன் சாய் சுதர்சனுக்கும் போகலாம். பட் எனக்கு ஏதோ அந்த அளவுக்கு தேவையில்லை, இதே போகலாம் அப்படின்னு தோணுது. இதை தாண்டி நீங்கள் கேப்டனாக இன்னொரு பிளேயருக்கு போகணுன்னா கில்லுக்கு போகலாம், வைஸ் கேப்டனாக இன்னொரு பிளேயருக்கு போகணுன்னா சூரியகுமார் யாதவுக்கு போகலாம். இந்த 4 பேருக்குள்ளே தான் நீங்கள் எஸ்எல் ஹெட்டு ஹெட்டில் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் இருக்கணும். இதை தாண்டி போகலான்னா எம்ஐ ஃபஸ்ட் பவுலிங் போட்டால் கேப்டன் பும்ரா அல்லது விசி பும்ராவாக கொடுக்கலாம், பயப்படாமல். குறைஞ்சபட்சம் 3 விக்கெட் இருக்கும். ஃபஸ்ட் பவுலிங் மும்பை இந்தியன்ஸ் பண்ணினால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, மும்பை இந்தியன்ஸ் ஃபஸ்ட் பவுலிங் பண்ணினால் வைஸ் கேப்டனை தூக்கி பும்ராவும் அண்ட் கேப்டனை தூக்கி சாய் சுதர்சனுக்கும் ட்ரை பண்ணலாம். இன்கேஸ் செகண்ட் பவுலிங் போடுறாங்கன்னா நீங்கள் பாண்டியா அண்ட் சாய் சுதர்சனே ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், ஃபைனல் டீம் நம்ம சொன்னாப்புல டெலிகிராமில் கொடுத்துருவோம். ஸோ திரும்பியும் சொல்கிறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டும். அண்ட் அடுத்த ஒரு ப்ரெடிக்ஷனில் பார்ப்போம் கைஸ். Bye bye.